Hello viewers, welcome to our channel Happy Family Vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான கனவா மீன் தொக்கு எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாமா? அதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு முதல்ல பார்த்துடலாம். ஆயில் எடுத்திருக்கேன். 4 பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பெரிய தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை, 10 பல் பூண்டு எடுத்து இடித்து எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், ஒரு 1/2 கிலோ அளவுக்கு கனவா மீன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான், பட் ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான் இன்றைக்கி வந்து நமக்கு தேவையான பொருட்கள். வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மெத்தடில் நீங்கள் கனவா மீன் தொக்கு ரெடி பண்ணும்போது டோட்டலாக ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு ரெடி ஆகிடும். ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக பண்ணுற ஒரு டிஷ் தான். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேனை ஹீட் பண்ணிக்கலாம். பேன் ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் ஆயில் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் எதுனாலும் ஆயில் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி 100 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருந்த சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடலாம். வெங்காயமெல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம எடுத்து தட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா பூண்டு, அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஃப்ளேவர் பிடிக்கல அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு ப்ரௌன் கலராக வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்த உடனே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கி வந்துடும். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா மேஷ் ஆகி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 3 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூளில் மஞ்சள், கசகசா, சோம்பு எல்லாமே சேர்த்து அரைக்கிறதுனால நான் கரம் மசாலா, மஞ்சள் தூள் எதுவுமே தனியாக சேர்த்துக்கல.
மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ளேமை லோவில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கனவா இது கூட சேர்த்துக்கலாம். கனவா சேர்த்த உடனே இதில் வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் தண்ணி விடும். தண்ணி விட்டதுக்கப்புறம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கனவாலேருந்து ஓரளவுக்கு தண்ணி பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நான் இது கூட ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். கிரேவி திக்காகிற அளவுக்கு ஃப்ளேமை லோவில் வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி கிரேவி இந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு. ஃபைனலாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டு இறக்குனிங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் கனவா மீன் தொக்கு ரெடி ஆகிடும். ஃபைனலாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த கனவா மீன் தொக்கு வந்து நீங்கள் ரச சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் எது கூடனாலும் வச்சு சாப்பிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான கனவா மீன் தொக்கு இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் ஹாப்பி ஃபேமிலி விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் see you.